வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்க்கு பாஜகவின் அடுத்த பிளான், அதிமுகவில் நடக்கும் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எங்களை ஏன் முகவர்களாக நியமிக்கவில்லை, ஓபிஎஸ்ஸிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார் பாஜகவினர்கள். அதாவது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணி ஆதரவுடன் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டம் சார்பில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பாஜக தேசிய தலைவர் நட்டா, மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியில் நடந்த முதல் கட்ட தேர்தலில் பொழுது ராமநாதபுரம் தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்தது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று உள்ளது. தற்பொழுது வாக்கு எண்ணிக்கை மையத்திற்காக முகவர்களை தேர்வு செய்யும் பணியில் வேட்பாளர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விருதுநகர் மாவட்ட திருச்சூழலில் நேற்று முன்தினம் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது முகவர்களுக்கான அடையாள அட்டைகள் ஓ பன்னீர்செல்வம் வழங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது கூட்டத்தில் பங்கேற்ற பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சிலர் கூட்டாக எழுந்து தேர்தலின் பொழுது சிறப்பாக பணிபுரிந்த தாங்கள் வாக்கு எண்ணிக்கை முகவர்களாக ஏன் நியமிக்கவில்லை எனவும் அதற்கான அடையாள அட்டை ஏன் வழங்கவில்லை என கேட்டு ஓ பன்னீர்செல்வத்துடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இதனால் பாஜக ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் நடத்திய வாக்குவாத வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களுக்கும் பன்னீர்செல்வத்தின் பாதுகாப்பிற்கு வந்த போலீசாருக்கும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பாஜகவினரையே சமாத சமாதானப்படுத்தினர். இதன் பின் கூட்டம் சமூகமும் நடந்து முடிந்தது சுமூகமாக நடந்து முடிந்தது. பன்னீர்செல்வம் முன்னிலையில் நடந்த பிரச்சனை குறித்து திருச்சூழல் பாஜக ஒன்றிணை தலைவர் வெங்கட் என்பவரிடம் பேசினேன். அவர் ஓ ஓபிஎஸ் ஐயாவுக்காக எங்கள் தொகுதியில் அதிகம் வேலை செய்தோம். இந்த நிலையில் குறிப்பிட்ட சிலரை மட்டுமே வாக்கு மையம் முகவர்களாக சேர்த்துள்ளனர். இதில் ஈடுபட்டவர்கள் தங்களையும் முகவர்களாக நியமிக்க கேட்டனர் கேட்டுள்ளனர். மற்றபடி எந்த பிரச்சனையும் எழவில்லை. கேட்டுக்கொண்டபடியே மேலும் அவர்கள் இருவரும் முகவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் கூறியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் என்பது தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.